என் அன்பான இனிய தமிழ் உடன் பிறப்புகளே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் மிகச்சிறப்பாக நம்முடைய தமிழ் குழந்தைகளுக்கும் என்னுடைய இனிய pongal நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள். இன்று முழுவதும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோடி தமிழ் மக்களும் தமிழ் மக்களுடைய நண்பர்களும் தோழர்களும் தோழிகளும் சேர்ந்து தமிழுக்காக, தமிழருடைய வரலாறிற்காக, தமிழருடைய தமிழருடைய ஆக்கத்திற்காகவும் அவர்களுடைய ஆற்றலுக்காகவும் இந்த உலகமெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள் இது. germany ய நாட்டில் இருந்து கொண்டு உங்களோடு நான் காணொளியை சமர்ப்பிப்பதில், உங்களுக்காக இதை செய்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு காலகட்டத்திலே நம்முடைய மக்கள் மட்டுமல்ல, மற்ற மக்கள் எல்லாரும் நமக்கு இந்த ஒரு விழாவிற்கு வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். மிகச்சிறப்பாக சொல்லப்போனால் இன்று நம்முடைய இங்கிலாந்து அமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது கனடா நாட்டு அமைச்சராக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா நாடுகளிலிருந்தும் நமக்கு இன்று மிகச் சிறப்பான வாழ்த்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் வந்து ஒரு அருமையான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லா மக்களும் நம்மை போற்றி நம்மை வாழ்த்துவது நாம் தமிழராக இருப்பதால் மட்டும்தான். நாம் தமிழ், தமிழர், தமிழர் குடி, தமிழருடைய வரலாறு என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்திற்கே ஒரு ஒளியாக இருக்கின்றோம் என்று சொல்லுவதில் மிகையல்ல. எத்தனையோ நாடுகளிலே இன்று தமிழர்கள் குடிபுகுந்து அவர்கள் இந்த உலகத்திற்கு தமிழன் என்றால் என்ன என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த ஒரு சூழ்நிலையில நாம் எப்படி வாழ்கின்றோம் என்று கேட்பது ஒரு ஒரு அருமையான ஒரு கேள்வி. நான் இன்னைக்கு வந்து எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழால் இணைவோம். தமிழ் என்பது நம்முடைய உயிர் மூச்சு.
அமெரிக்க தமிழ் வானொலி ரொம்ப அழகாக வந்து சொல்லும், தமிழ் எங்கள் மூச்சு. அப்படின்னா தமிழனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் மூச்சு விடக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், தமிழ். தமிழோடு தான் நாம் வாழ்கின்றோம், தமிழுக்காக வாழ்கின்றோம். தமிழ் இல்லையில் நமக்கு வாழ்வு கிடையாது. அல்லது தமிழை வைத்து தான் நாம் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அது இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டு தமிழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரேபிய நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, அமெரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளும் எல்லா நாட்டு மக்களுடைய தமிழர்களும் இணைந்து இருப்பது தமிழன் என்ற ஒன்றுக்காக தான், தமிழ் என்ற ஒன்றுக்காக தான். அந்த வழியில் வந்து பார்க்கும் பொழுது நாம் தமிழில் இணைய வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு ஆவல், ஒரு ஆர்வம், ஒரு வகையில் சொல்லப்போனால் ஒரு வெறி என்னுடைய மனசில் இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய தமிழருடைய மிகப்பெரிய வரலாற்றில் வந்து ஒரு பெரிய விஷயம், ஒரு நிகழ்வு என்ன என்று சொன்னால், பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்மை பிரிப்பதற்காக இருக்கக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கின்றன. அந்த காலத்தில் கூட, சங்க காலத்திலும் சரி, அதற்கு பிறகும் சரி, எத்தனையோ வகையான சூழ்ச்சிகள் நம்முடைய தமிழ் மண்ணிற்கு வந்து வந்து கொண்டிருக்கின்றன, வந்து கொண்டிருந்தன, இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழ் மக்களை எப்படி தமிழுடைய ஆர்வத்தை வைத்து கொண்டோ அல்லது மற்ற வழிகளை கொண்டோ பிரிக்க முடியும் என்று பல வகையான கெட்ட சக்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாம் இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய இனம் பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய அடையாளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் உழைக்க வேண்டும் என்பதை நான் மிக ஆணித்தரமாக இன்று இந்த ஒரு அருமையான pongal விழாவிலே சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய கோபம் எப்பொழுது வர வேண்டும் என்றால், நம்முடைய இனம் அழிக்கப்படும் போது, நம்முடைய மொழி அழி அழிக்கப்படும் போது, நம்முடைய அடையாளம் எந்த நாட்டிலும் பறிபோகும் பொழுது நமக்கு கோபம் வர வேண்டும். அதுக்கு தான் ஒரு நம்முடைய பல தலைவர்களில் ஒரு அருமையான தலைவர் பிரபாகரன் சொல்றார். அவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு எப்போ கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அருமையான தமிழின தலைவன் பிரபாகரன் சொல்லுகிறார், எனக்கு ஒரே சமயம் மட்டும்தான் கோபம் வரும், என்னுடைய தமிழ் இனத்தை பற்றி அசிங்கமாக பேசும் பொழுது, என்னுடைய தமிழ் இனத்தை அடிமைப்படுத்தும் பொழுது, அப்பொழுது மட்டும்தான் எனக்கு கோபம் வரும் என்று சொல்கின்றார். இதில் வந்து எனக்கு தெரியக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு என்னவென்றால், தமிழன் என்பது, தமிழ் என்பது இந்த உலகத்திற்கே ஒளியாக இருக்கக்கூடிய ஒரு குடி. அப்பொழுது இந்த ஒளியாக இருக்கக்கூடிய குடி மறைந்து போகும் என்றால் இந்த உலகத்திற்கே இருள் வந்ததாக என்று ஒரு அர்த்தம். அப்படி வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழ் குடி இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடாது, நாம் சிதறுண்டு போகக்கூடாது. நாம் சிதறுண்டு போனோம் என்றால் நம்முடைய அடையாளம் அழிக்கப்படும். அந்த வகையில் வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய பல நிகழ்வுகள் கடந்த நூறு ஆண்டுகளில் வந்து எடுத்துக்கொண்டோம் என்றால் பல வகையான மலர்ச்சிகளும் தாழ்ச்சிகளும் வந்திருக்கின்றன. மிகச்சிறப்பாக நம்முடைய இலங்கை மண்ணில் பார்த்தாலும் சரி, பல வகையான பூசல்கள் நம்முடைய தமிழ் மக்களுக்கு இடையில் வந்ததுனால தான் ஒரு வகையில் சொல்லப்போனால் நாம் தமிழ் ஈழத்தை பெற முடியாத ஒரு அவல சூழ்நிலையில் வந்து சென்று விட்டோம். அதே போல நம்முடைய தமிழ்நாட்டிலும் சரி பார்த்தோம் என்றால் ஒரு வகையான ஒரு மலர்ச்சியை நம்ம வந்து பார்க்கின்றோம். பெரியார் போன்ற ஒரு அருமையான பெரிய பெரிய தலைவர்கள் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் வாழ்ந்து இந்த தமிழனுடைய சக்தி என்ன என்பதை க இந்த உலகத்திற்கே காட்டி சென்றுவிட்ட பெரிய பெரிய தலைவர்கள். அதற்கு கீழே வந்த கலைஞர் மற்றும் பல வகையான பெரிய பெரிய தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்காக நிறைய செய்துவிட்டு சென்று விட்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எப்படி இந்த தமிழ் நாடு அல்லது தமிழ் மண், தமிழ் குடி சென்று கொண்டிருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம். அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டில் தேர்தல் வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே tamil tesiyama அல்லது dravidama என்று தமிழர்களுக்குள்ளே ஒரு ஒரு வகையான பகையும் ஒரு வகையான சூழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கின்றன. dravidam என்று சொல்வது நம்முடைய தமிழர்கள் கண்டுபிடித்த ஒரு வார்த்தை கிடையாது. ஆனாலும் இந்த இந்திய மண்ணிலே தமிழர்கள் தலை தூக்கி இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வு செழிக்க வேண்டும் என்பதற்காக தென்னிந்திய அமைப்புகளோடு சேர்ந்து ஒரு dravidam என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு நான்கு மாநிலங்களும் சேர்ந்து ஒரு தனி நாடாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே பெரியார் போன்ற பெ பெரிய அறிவுஜீவிகள் அவர்கள் நினைத்து பார்த்து உழைத்தது என்று என்று சொல்லலாம். அதற்கு பிறகு இந்த dravidam என்ற பெயர் நம்முடைய தமிழ் நாட்டிலே பல வகையாக ஊன்றி சென்றாலும் dravidam என்பது தமிழை வைத்துதான் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய காலகட்டத்திலே tamil tesiyam என்ற ஒரு வகையான ஒரு அமைப்பும் அல்லது அதர் அதை தேடிய தேடக்கூடிய தேடல்களும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் பார்க்கிறோம். இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கும் திராவிடர்களுக்கும் ஒரு பிரச்சனை. இதில் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் சுதந்திரமாக சிந்திக்க வேண்டும். மனிதர்களுக்கு எந்த வகையான வகையிலும் அவர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு அடிப்படையாக உண்டு. மிகச்சிறப்பாக எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வகையான தத்துவ வழியில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, எனக்கு கவலையே கிடையாது. தமிழன் என்பவன் எல்லாரும் ஒரே வகையில் மட்டும்தான் சிந்திக்க வேண்டும் என்று நான் சொல்லுவது கிடையாது. ஆனால் தமிழர்கள் இந்த கட்சி பூசலை வைத்துக்கொண்டு ஏன் நாம் சிதறுண்டு போய் கொண்டிருக்கின்றோம் என்று கேட்க வேண்டும். மிகச்சிறப்பாக அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய ஒரு சூழ்நிலையிலே ஏன் தமிழன் தமிழனுக்கு எதிராக பேச வேண்டும்? தமிழால் இணைவோம் என்று நாம் சொல்ல வேண்டும். ஒருத்தன் வந்து தமிழனாக இல்லாவிட்டாலும் சரி, தமிழை பேசினாலே அவர் த அவன் தமிழனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் அமைத்து கொடுக்க வேண்டும். ஒரு பக்கம் நம்ம வந்து தமிழே ஒழுங்காக வந்து பேசுறது கிடையாது. நம்முடைய வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேர் வந்து தமிழில் பேசுகிறாங்க, எவ்வளவு வந்து ஆங்கில கலப்பு இருந்து கொண்டிருக்கிறது, அல்லது வந்து எவ்வளவு வந்து இப்போ இந்த மாதிரி இந்தி திணிப்பு உள்ளே வருகிறது, இந்திய எதிர் நம்ம இந்த மாதிரி எதிர்க்க நம்மளால் வந்து முடியாமல் போகுது, நம்முடைய தமிழை வந்து காக்க வைக்க முடிய மாட்டேங்குது. அப்படி ஒரு சூழ்நிலையிலே ஏன் நாம் தமிழுக்காக தமிழால் இணைவோம் என்று சொல்ல நம்மால் வந்து சபதம் எடுத்து நாம் செய்ய முடியாது? இந்த வழியில் வந்து பார்க்கோம் என்றால் பார்க்கிறோம் என்றால் அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இன்று இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பிலே எவ்வளவோ கட்சிகள் தமிழனை பிரிப்பதற்காக இருக்கக்கூடிய நாச கட்சிகள் என்று சொல்லலாம். ஒவ்வொருவரும் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த தமிழ் மக்களை ஒரு வகையில் சிதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். tamil tesiyam என்பது என்னுடைய ஒரு மூச்சு என்று சொல்லுவேன். தமிழுக்காக, தமிழ் தேசியத்திற்காக வாழ வேண்டும் என்று. ஆனால் tamil tesiyam பேசக்கூடிய அல்லது dravidam என்று பேசக்கூடிய எல்லா கட்சிகளும், எல்லா மனிதர்களும், சிந்தனையாளர்களும் தமிழால் இணைய வேண்டும். தமிழன் என்று சொல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்திருக்க வேண்டும். அதுதான் வந்து இன்றைய வந்து pongal விழாவிலே நாம் வந்து பார்த்து கொள்ள வேண்டியது. எல்லா மக்களும் வரிசையாக இருந்து அவரவர்களுடைய பானையிலே அவர்கள் பொங்கலை செய்து எல்லாருக்கும் சரிசமமாக இருந்து ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு விழாவை நாம் பார்க்கின்றோம். அப்படி ஒரு குடும்பமாக, தமிழன் ஒரு குடும்பமாக இருந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். அன்பான சகோதரிகளே, அன்பான தமிழ் நெஞ்சங்களே, மிகச்சிறப்பாக இந்த ஒரு காலகட்டத்திலே நாம் ஏன் தமிழுக்காக போராடும் பொழுது தமிழனை வெறுக்க முடியும்? எவன் ஒருவன் தமிழனை வெறுக்கின்றானோ அவன் தமிழுக்காக இல்லை என்று சொல்லலாம். தமிழன் என்று சொல்லும்போது தமிழ் பேசக்கூடிய எல்லாவரையும் அரவணைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நான் இருக்கக்கூடிய ஒரு germany நாட்டில் இருக்கிறேன். நான் ஒரு இன்னொரு நாட்டுக்கு போறேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு நாட்டில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து செர்மான மொழியில வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப ஆசையா இருக்கும். அதை விட வந்து ஒரு செர்மானியர் இன்னொரு செர்மானியர் திடீர்னு பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்குள்ள ஒரு வகையான ஒரு பாசம் இருக்கும். எந்த அளவுக்கு நாம் தமிழன், நம்ம வந்து வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், ஒருத்தர் தமிழ் பேசிட்டு போறாரு அல்லது தமிழ் ஆள் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து பல சமயம் நாம் வேறு பக்கம் திரும்பி கொண்டு போயின்றோம். அவரை பார்த்து ஒரு வந்து ஒரு சிரிப்போ அல்லது வந்து ஒரு புன்சிரிப்போ அல்லது ஒரு அழைப்போ நாம் செய்வது கிடையாது. நாம் நமக்கென்று வாழ்கின்றோம். அதுதான் வந்து எனக்கு வந்து இந்த தமிழ் pongal விழாவிலே இருக்கக்கூடிய ஒரு வேதனை என்று சொல்லலாம். மிகச்சிறப்பாக தமிழன் என்பவன் சேர்ந்து வாழ வேண்டும். அவன் சேரனாக இருந்தாலும் சரி, சோழனாக இருந்தாலும் சரி, பாண்டியனாக ஆக இருந்தாலும் சரி, தமிழன் என்ற ஒரு அடையாளம் இந்த உலகத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பரிசு. அந்த ஒரு சூழ்நிலையிலே அன்பான சகோதரர்களே, அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இன்று ஒரு இன்றைய ஒரு காலகட்டத்திலே தமிழால் நாம் இணைய வேண்டும். தமிழால் நாம் சிதறுண்டு போகக்கூடாது. எப்படி வந்து ஒரு அம்மா அப்பா வந்து அவங்க ஒரு வயசான பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கனவு வந்து எப்படி என் பிள்ளைகள்லாம் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்று நம்முடைய தமிழ் தாய் காணக்கூடிய ஒரு கனவு, தமிழ் நெஞ்சங்கள், தமிழ் பிள்ளைகள் எப்படி சேர்ந்து இருக்க போகிறார்கள் என்று.
ஆக இந்த ஒரு சூழ்நிலையை நம்முடைய தமிழ் இனத்திற்காக நாம் வாழ வேண்டும், நம்முடைய தமிழ் இனத்தை காக்க வேண்டும், நம்முடைய தமிழ் மொழியை காக்க வேண்டும், நம்முடைய தமிழ் வரலாறை காக்க வேண்டும். எந்த ஒரு சக்தி தமிழனை எதிர்த்து பேசுகிறதோ அது தமிழனுடைய சக்தி கிடையாது. எந்த ஒரு தமிழ் கட்சி தமிழனை வெறுத்து பேசுகிறதோ அது தமிழ் கட்சி கிடையாது. எந்த ஒரு அரசியல் அமைப்பு தமிழனை பிரிக்கின்றதோ அது tamil tesiyam கிடையாது. அன்பான உடன்பிறப்புகளே, இந்த ஒரு செர்மானிய நாட்டிலிருந்து உங்களோடு நான் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று என்னுடைய செர்மானிய நண்பர்களோடும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களோடும் சேர்ந்து இன்று அழகாக pongal வைத்து நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த கொண்டாட்டத்திலே உங்களையும் நான் நெஞ்சார்ந்து நினைத்து பார்த்து நான் தமிழண்டா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் வாழுவோம் என்று சபதம் எடுப்போம். இன்று ஒரு நாளிலே மிகச்சிறப்பாக உழவர்களை நினைத்து கொள்வோம். என்னுடைய தாயும் தந்தையும் விவசாயியாக இருந்தவங்க. அப்போ தான் வந்து எனக்கு நல்லா தெரியும், அவர்களுடைய வந்து உழைப்பினால தான் நான் இன்று ஒரு நல்ல ஒரு மனிதனாக கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அதே முறையில் வந்து பார்க்கும் பொழுது இந்திய நாட்டிலே உழவர்கள் துன்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை மிகச்சிறப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து பல பல மாதங்களாக தன்னை உயிரை கொடுத்து கூட நமக்கு உரிமை வேண்டும் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நெஞ்சார்ந்த அருமையான பஞ்சாபி உழவர்களுக்காக நாம் இன்று நினைப்போம். எந்த முறையில் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ நாம் செய்வோம். உழவர்கள் இருந்தால்தான் இந்த உலகம் வாழ முடியும். ஆக அந்த வழியிலே நாம் தமிழர்களாக இருந்து உழவுக்கும் தமிழுக்கும் வந்தனை செய்வோம். நம்முடைய தமிழ்நாட்டை வளர்ப்போம், தமிழால் இணைவோம். இனிய pongal வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.